டிசிசி மீட்டிங் வந்து கடைசி நேரம் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்றை கொண்டு வந்து தாங்கள் போட்டு காட்டி இதை செய்ய போயின பண்ணோம்னா அதுக்குரிய கேள்விகளை கேட்டவுடனே பதில் இல்லாதால எழும்பி குழப்பி ரஜீவனாக்கள் எழும்பி குழப்பி எங்கண்ட இவர் என்ன பேர் இளங்குமரனா இளங்குமரன் எழும்பி குழப்பி திட்டமிட்ட ரீதியில இந்த டிசிசி மீட்டிங்ல ஏதோ தாங்கள் ஏதோ எழும்பி குழப்பிட்டோம்ன்ற மாதிரி உண்மையாவே பொதுமக்களுடைய குரலை தான் நாங்கள் கேட்கிறோம். அதோட நான் வைத்தியசாலையில் ட்ரெண்டுக்கு சாவச்சேரி வைத்தியசாலைக்கு நாற்பத்தி ஐம்பத்தி மூணு மில்லியனும் மாறி சொல்றேனோ தெரியல, எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, மொத்தமாக தொண்ணூற்றி மூணு. அதில் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு நாற்பது மில்லியன் கொடுத்ததையும் அரசாங்கம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அது என்னத்தை தெளிவாக சொல்லுதுன்னு சொன்னால் நாங்கள் போடுற திட்டங்களை நிராகரிக்கிறதும் அரசாங்கத்தின் திட்டங்களை தாங்கள் செயற்படுத்துறதுக்கான தான் செய்து கொண்டிருக்கணும். இதுக்கு ஒரு பாரியமா பாரிய ஒரு விளைவொண்ட இன்னொரு ஐந்து வருடங்களில் Tamil மக்கள் நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். Tamil மக்கள் தான் அது சம்பந்தமாக யோசிச்சு டிசைட் பண்ணணும். இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம், அடுத்த வருடம் வடக்கு மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம். அதில் என்ன நடக்க போகுது, யாருக்காக நாங்கள் அடிபட்டம், இந்த காலங்காலமாக வந்து எங்களுடைய சனம் நாற்பத்தி நாலாம் ஐம்பதாயிரம் பேர் கடைசியா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இனம் அழிந்தா பிறகு இந்த விபச்சார அரசியல்வாதிகள், அரசியல் விபச்சாரம் என்றது எங்களுடைய சொந்த மக்களையே காட்டி கொடுக்கறது தான் அரசியல் விபச்சாரம். அதுல போய் கடைசியா இது எங்க வந்து நிக்குதுன்னு சொன்னா நாளைக்கு யா Tamil மக்கள் யாருமே கேள்வி கேட்கலாம். அந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்கிற கேள்விகளை கூட அடே பொத்தடா வாயே என்று சொல்லுவார் என்றார் ஒரு அமைச்சர். ஒவ்வொரு Tamil மக்களும் சிந்திக்கணும். நீங்கள் இவர்கள் டெவலப் பண்ண போயினமெண்டா இப்ப டெவலப் பண்ண போறோம்னு சொல்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் என்ன டெவலப் பண்றது காசுங்கால ஒவ்வொரு ப்ரொஜெக்டையும் சொல்லியிருக்கீங்க. நாற்பத்தி ரெண்டு பில்லியன்ல ஒரு ப்ரொஜெக்டுக்கு தண்ணியை கொண்டு வாரீங்க. ஏற்கனவே முப்பத்தஞ்சு பில்லியன் தான் அது டோட்டல் கோஸ்ட். முப்பத்தெட்டு பில்லியன் செலவழிச்சிட்டீங்க. மீசாலை கிஞ்சால தண்ணி வரையில. அப்ப புங்குடுதீவுக்கு போறதுக்கு எவ்வளவு தண்ணி ஆகும், என்ன எத்தனை பில்லியன் எடுக்கும், எத்தனை வருஷம் கேட்டதுக்கு பதிலே இல்லை. ஏனென்றால் ஊழல் செய்கிற அரசியல்வாதி முதல்ல கண் அவை இந்த அரசியல் எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கண்ணசைவலும் அப்ப நான் ரைட் அது சரி என்று அங்கே இருக்கிற அரசு அரசாங்க உத்தியோகத்தர்களுடைய கண்ணசைவுகளையும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கண்ணசைவுகளையும் அல்லது டேக்கில் வந்த கோடுகளில் சரி சரி நான் இவரை கொடுக்குறேன்றதில் எல்லாத்தையும் பார்க்க என்ன செய்யுதுன்னு சொன்னால் அரசாங்கம் திட்டமிட்ட இந்த ஊழல் அரசியல்வாதிகள் ஊழல் அரசாங்க ஊழியர்கள் அவ்வளவு பேரையும் வந்து இந்த அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில பாதுகாக்குது. அதுல தனிப்பட்ட ரீதியில வந்து இவர்கள் தங்களுடைய லாபங்கள் அடையினம். அரசாங்கத்தை இருக்கிற அரசு ஊழியர்களோட ஊழல்வாதிகளை பாதுகாத்தாத்தான் இவன் ப்ராஜெக்டில் எல்லாம் இவன் நினைக்கிற மாதிரியே நடக்கும். உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒருத்தன் ஒரு அமைச்சராக வந்தா முழு அரசியல் அரசாங்க ஊழியர்கள் இருக்கிற ஊழல் செய்கிறார்கள் எல்லாத்தையும் வீட்டை அனுப்புவேன். ஸோ இதே மாதிரி ஆக்கிறார்கள் வந்து என்ன செய்யணும் வேண்டாம், இதை காப்பாற்றணும். காப்பாத்தி இப்போ இவ்வளவு காலம் ஊழல் ஊழல் என்று கதைச்ச அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் கேட்கிற முப்பத்தெட்டு பில்லியன் டோட்டல், முப்பத்தஞ்சு பில்லியன் டோட்டல் காஸ்ட், முப்பத்தஞ்சு பில்லியன் செலவழிச்சிட்டீங்க. அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு மில்லியன் போட்டுக்கிறீங்க. மொத்தமா ஐம்பது பில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தேழோட ஏன் மண் இதுல மீசாலையில தண்ணி நிக்குது, எப்ப புங்குடுதீவுக்கு போக மாட்டேன்னு கேட்டால் எழும்பி கத்துறாரு எங்கட என்ன இளங்குமரன். இதுல என்னென்ன என்னென்றால் இதுல காவாலியல் முந்தியெல்லாம் நாங்கள் யோசிச்சோம், இந்த அரசாங்கம் வந்து இந்த முறை வந்து பாராளுமன்றம் துடை தொதுக்கப்படும், காவாலிகள் இல்லாம போய் ஒரு நல்ல அரசியல்வாதிகள் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள். ஆனா இந்த என்பிபி அரசாங்கம் வந்து திருப்பியும் ஒரு நாலு காவாலிகளை தான் எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு தந்திருக்கின்ற. ஏனென்றால் ஒரு அமைச்சர் அடே பிடேன்னு கத்துவேன். நான் கதைச்சுனா நான் யாரையுமே வாங்க கொண்டு தான் கதைச்சேன். நான் யாரையுமே அடே பிடேன்னு கத்தையில, பொத்தடா வாயன்னு கத்தையில. கடைசியாக ஒரு நிமிஷம் குணேந்திரன் எங்களுடைய அப்பா பெரியதோ கதைச்சாலும் மூன்றாவாயன்னு சொன்னா நினைக்கிறோம். அது அவருக்கு மட்டும்தான் கேட்டிருக்கும். இப்படி ஒரு கேவலமான ஒரு இதொண்டை நாங்கள் யாழ்ப்பாணத்துல தெரிவு செஞ்சிருக்கோம் என்றால் இளங்குமரை யாருக்கும் தெரியாது, அமைச்சர் சந்திரசேகரை யாருக்கும் தெரியாது, ரஜீவனை யாருக்கும் தெரியாது, பவானந்த ராயாவை யாருக்கும் தெரியாது. என்பிபி அரசாங்கம் வந்தா எங்களுடைய நாட்டுக்கு ஏதாவது நினைக்க மட்டும் நானும் ஜனாதிபதிக்கு போட சொன்னால்தான், அவ்வளவு ஒரு முட்டாள் தான் நானும். இப்ப என்ன நடக்குதுன்னா நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் மிக தெளிவாக டிசைட் பண்ணி போட்டோம். அதோட முதலாவது வரவு செலவு திட்டத்துக்கு நான் நல்லா இருக்கேன்னு சொன்ன நான் புத்தகங்கள் எடுத்து பாய்க்கல. இந்த இதான அந்த புத்தகம், இந்த புத்தகத்துக்குள்ள கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்லலாண்டா. இந்த என்ன அடிப்படையில இந்த புத்தகத்தை நீங்க அடைச்சீங்க சொல்றீங்க? கிரேட்டர் jaffna டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி இருப இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் நடந்தது ஒரு பொய் கண்டுடைப்பு. ரெண்டாவது இது ரெண்டு இதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இருக்கிற மூன்று வருடத்துக்குரிய ப்ராஜெக்ட் எல்லாம் இதுல எழுதியிருக்கணும். ஆகவே அந்த கிரேட்டர் jaffna டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் ஒன்றை தொடங்கினா இந்த மூன்று வருடத்தை இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழுக்குள்ள காசு ஒதுக்கணுமோ இல்லையோடா. அப்ப அப்ப நான் கேட்டேன், இந்த இதுக்குள்ள காசு இருக்கா? எங்க காட்டு இல்ல. அஞ்சூறு மில்லியனை கொண்டு வரார் அமைச்சர் எங்கேயோ இருந்து. நான் கேட்டேன், உங்களோட அமைச்சு ஒதுக்கின ஆசா எங்க இருந்து கொண்டு வரேன்னா அது நாங்க எல்லாம் சொல்லல. அது ஏனென்றால் கேள்வி கேட்டா இவங்க நான் எதிர்பார்க்கிறேன் பெரும்பாலும் இன்னொரு வெரி ஷார்ட் டைம்ல இவங்க என்ன சுடுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். முக்கியமா என்பிபி அரசாங்கம் வெரி ஷார்ட்டான டைம்ல என்ன சுடுறதுக்குரிய வேலை நடக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அல்லது ஏதாவது ஒரு பொய் வழக்கொண்ட போட்டு ஜெயிலில் போடுறக்கூடிய வேலையொண்ட செய்வினம் நினைக்கிறேன். நான் அதுக்கு பயந்தவன் அல்ல. முடிஞ்சா நெஞ்சில சுட சொல்ல ஒரு பிரச்சனையும் இல்லை. காவாலியல் மாதிரி இந்த கல்லறைகள்கிட்ட கொண்டு அசிட்டை கொடுத்து விடுறது, காவாலிகள்கிட்ட வாள்களை கொடுத்து வெட்ட சொல்ற வேலை இல்லாம அரசாங்கத்துக்கு ஒரு துணிவு இருந்தா, ஒரு முதுகெலும்புள்ள அரசாங்கமா இருந்தா முடிஞ்சு முத முடிஞ்சா நெஞ்சில சுட சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு நாங்க நினைக்கிறோம் ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய அதால பாதாளத்துக்குள்ள கொண்டே வெளுத்தி விட்டுருக்காங்க எங்களுடைய Tamil சமூகத்தை. ரெண்டா எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரம், ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இன வலிப்பு. நாங்கள் எவ்வளவோ போராடி நாங்கள் எல்லா படைகளையும் வச்சிருந்த நாங்கள், ஆனால் எல்லா அரசாங்கமாக சேர்ந்து எங்களை இனவழிப்பு செய்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலு வரைக்கும் அரசியல் விபச்சாரம். யார் யாரை நம்பி ஸ்ரீதரனை அரசியல் தலைவர் என்று சொல்றீர்கள், ஒரு ப்ரொஜெக்டில் ஏன் தண்ணி வரையில என்று கேட்டதுக்காக எழும்பி போறார். அப்ப இவர் தான் நாளைக்கு வடக்கு மாகாண சபை முதலமைச்சர். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரியா கவலைப்படுறேன் என்றால் தனியாக தான் அடிபட்டு கொண்டிருக்கேன். என்னோட புலம்பெயர் சமூகத்தில் எனக்கு வர சப்போர்ட்டும் அவ எழுதுற கொமெண்ட்டும் இல்லை என்றால் உண்மையாவே சரியான கவலையா இருக்கும் என்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், எத்தனையோ டிசிசி மீட்டிங் போயிட்டார். இந்த டிசிசி மீட்டிங்ல ஒரு அரசு அதிகாரிட்ட நான் கேள்வியை கேட்கிறேன், என்னுடைய உரிமை. மக்கள் போய் கேட்கலுமோ srilankaவில்? கேட்கவே இயலாது. ஏன் மக்கள் போய் கேட்டா தனிப்பட்ட ரீதியில நாளைக்கு போலீஸ் வரும், கஞ்சா ஒன்று வைபடும், நாளைக்கு தூக்கி ஐம்பத்தி நாலாவது செக்ஷன்ல உள்ள போடுவாங்க. அப்ப பாராளுமன்ற உறுப்பினர் தான் கேட்கலாம். கேட்டா ஒரு ஒரு ஆள் அடேண்டு கத்துது, மற்றவர் வந்து பொத்தடாவாய் என்றார். இவர் பக்கத்துல இருந்து எழும்பி சொல்றார், ரஜீவன் என்ன இயக்கத்திட்ட அடி வேண்டினான் அப்பாடா இயக்கத்துல காவல்துறையில ரெண்டாவதா இருந்தால். இது இளங்குமரன் அந்த நேரம் எங்க இளநீ குடிச்சு கொண்டதோ எனக்கு தெரியாது. என்றால் இவைய ஏற்கனவே எங்களுடைய என்பிபி அரசாங்கம் குரங்குல ஒரு பெரிய ஒரு கோபத்துல இருக்கு. ஸோ தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையே தாங்கள் ஒரு கோவப்படுறதை நான் உண்மையாவே வன்மையாக கண்டுபிடிக்கிறேன். என்றால் மரங்கள்ல இருக்க வேண்டியவர்களை எல்லாத்தையும் கண்ணாடியில போட்டி கொண்டு வந்து பக்கத்து கதிரையில இருத்தினால் அவர்கள் அதை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார். அதில் ஒரு ஒரு படிச்ச இப்போ உதாரணத்துக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார். எந்த மாதிரியான ஒரு மீட்டிங்கள்லையும் வந்து ஒரு கேவலமாக கதைக்கிறது இல்லை. அதில் இங்கிலீஷ் தான் காய்ப்பும் டீசெண்டான மனுஷன். அப்படி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாதிரியான ஒரு டீசெண்டான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை இனி வர்ற காலங்களில் நாங்கள் அனுப்பணும். யாராவது இப்போ படிச்சாக்களை நான் அனுப்புறேன்னு சொன்னால் அவருடைய கல்வி தயக்கம் ஏற்ற மாதிரி அவருடைய வசனங்கள் இருக்கும். இப்போ ஒரு டிசிசி மீட்டிங்ல கேட்ட கல்விக்கு பதில் சொல்லாம மரங்கள்ல இருக்க வேண்டிய இளநியில குடிக்க வேண்டிய கொண்டு வந்து எம்பி மேரன்னு சொல்லி நாங்கள் பக்கத்துல இருத்தி வச்சு அதை சும்மா எல்லாம் கத்தக்கூடாது. ஏன்னா நான் ப்ரொஜெக்ட்டுக்கு எங்க காசுன்னு கேட்டால் ப்ரொஜெக்ட்டுக்கு காசை சொல்ல காசு இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு சும்மா கத்துறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய Tamil சமுதாயம் கடைசி நூல்ல நிக்குது. ஒரு அதாவது எங்களுடைய யாழ்ப்பாண Tamil சமுதாயம் போதவஸ்தால அழிஞ்சிட்டுது, ஊழலால் அழிஞ்சிட்டுது, இருந்த முந்தி இந்த விபச்சாரம் செய்த Tamil தேசியம் கதைக்கிற அரசியல்வாதிகளை அழிஞ்சிட்டு, அது சுமந்திரனா இருக்கலாம், ஸ்ரீதரனா இருக்கலாம், அப்படி எங்களோட சர்வதேச விசாரணையும் இல்லா பண்ணி அப்படி கொலை அப்படி கொலை செஞ்சிருக்கணும். கடைசி நூல்ல நிக்குது. இனி உங்களை பொறுத்தது. வேற யார் கேட்கணும்னா கேளுங்க.
நேற்று நல்லூர் பிரதேச சபையிலையும் தீவா பிரதேச சபையிலையும் மிகவும் ஒரு விமர்சனமாக கதைகள் மக்கள் தங்கள் குறைகளை சொல்லி சரியாக அரசாங்க அதிகாரிகளோட போட்டி போட்டவைகள் சொன்னவையர் அந்த குற்றச்சாட்டை நீங்க மட்டும்தான் கதைக்க முடியும்னு சொன்னவைகள். அந்த வகையில இன்றைக்கு அது சம்பந்தமாக இங்க என்ன எடுக்கப்பட்டது முடிவுகள்?
ஆஹ் வேலணையில கேட்ட இதுகளில் ஒன்று ரெண்டு ஒன்று சொல்லியிருக்கீங்கன்னா, முக்கியமாக வேலணை வைத்தியசாலையில வந்து ஆஹ் வைத்திய தாதி இல்லை, மற்றது அவருடைய பிளட் செக் பண்ற சம்பந்தமாக தான் நடவடிக்கை எடுக்கிறேன் வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் சொல்லியிருக்கணும். ஆஹ் அதை அவர் பார்ப்பினோம். ஆனால் அப்போ இன்றைய தினம் திட்டமிட்ட ரீதியில் ஏனென்றால் முதலாவதாக எங்களுடைய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பாதியில் எழுப்பி போட்டார். நீங்கள் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் யாராவது உள்ளே இருந்தால். ஏனென்றால் இவைகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யார்கிட்டையுமே எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது, என்ன அரசு அதிகாரிகளை வந்து அவமானப்படுத்தக்கூடாது. அவர் சொன்ன விடயம் என்னென்றால் அரசு அதிகாரிகளை வந்து நேரடியாக கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறதை நான் ஏற்றுக்கொள்ள இயலாது, ஆதலால் நான் வெளியே போகிறேன் இடையில வேட்டியை கட்டி கொண்டு எழுப்பி வெளியால போயிட்டார். என்னென்றால் நான் அவருக்கு சொன்னேன், ஒன்றில் நீங்க கேள்வியை கேளுங்கோ அல்லது கேள்வி கேட்கிற எங்களை விடுங்கோ. இந்த கேள்வி கேட்கறது தான் நாங்கள் இருக்கிறோம், மக்கள் சார்பில் கேட்கிற கேள்வியில தானே இப்போ நாங்கள் இங்கே வந்து கேட்க போறோம். ஸோ ஸ்ரீதரன் வெளியே போயிருக்கார். அது பிறகு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றது ரஜீவன், இவர் ரெண்டு பேரும் என்னென்றால் இவை இந்த டிசிசி மீட்டிங் வச்சக்கூடிய முக்கியமான காரணம் மக்களுக்கு ஒரு டிசிசி மீட்டிங் வைக்கிறோம், அங்கே கிரேட்டர் jaffna பிளான் ஒன்று ஒன்றை கிரியேட் பண்ணுறோம், அதில் யாழ்ப்பாணத்தை பெருசாக கட்டி எழுப்ப போகிறோம், ஓட்டை தாங்குவோம், ஓட் ஓட்டிங்கை தாங்குவோன்றதான் இவனோட முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. ஆனால் உண்மையாக என்னென்றால் சரி ஒரு பெரிய பிளான் ஒன்றை கொண்டு வாரீங்களாடாப்பா, மொத்தமாக எவ்வளோ கோஸ்ட் ஆகும்னு கேட்டால் கோஸ்ட் தெரியான்னு சொல்கிறாங்க. அவர் சொன்னார் இது பிளான் தான், ப்ரொஜெக்ட் இல்லைன்னு. பிளான்டா என்னண்டா ஒரு திட்டம், அந்த திட்டத்துக்கு இல்லாத சொல்றது போர்ட்ஃபோலியோ, அதாவது ஒரு ப்ரோக்ராம் தான், அதுக்கு கீழே கணக்கு பிளான்கள் இருக்கும். அப்போ அந்த நானூறு பிளான் தாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கணும். சரி, அதுக்கு ஏதோ நானூற்றம்பது பக்கமோ எண்ணூறு பக்கம் ஸ்லைட், அதில் நாங்கள் இவ்வளோத்தையும் சொல்ல இல்லாத ஷோர்ட்டாக நாலு ஸ்லைட்டில் சொல்கிறேன். சொல்லி முடிய நான் கேட்டேன், ஐயா இதுக்குரிய டோட்டல் கோஸ்ட் எவ்வளோன்னு கோஸ்ட் தங்களுக்கு தெரியாது. எப்போ செய்ய போறீங்கடா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் செய்ய போயிடும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ஸோ இந்த வருடம் ஆரம்பிக்கணும். இந்த வருடம் இதை செலவழிக்கிறதுக்கு உங்களுக்கு பட்ஜெட்டில் காசு இருக்கான்னு கேட்டால் காசும் இல்லை.